இந்த அரிசி பொதுவாக வந்து நம்ம வந்து இப்போல்லாம் வந்து பாருங்க டம்ளர்ல அளந்து போடுறோம் இல்லைங்களா? இப்போ நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது எங்கள் பாட்டிலாம் கூட படி வச்சிருப்பாங்க. அந்த படி வந்து பாருங்க பித்தளை இருக்கும், செப்பு இருக்கும், மரம் இருக்கும். இப்போ அந்த மாதிரி வந்து பாருங்க நம்ம அரிசி அளக்கிறதுக்கு அப்படின்னு அந்த மாதிரி ஆழாக்கு இல்லை படி உழக்கு தான் வச்சுட்டு இருக்கணும். இது வந்து பாருங்க நான் முன்னமே சொன்ன மாதிரி பித்தளை, செப்பு, மரம். இதுல நாங்கள் வந்து பாருங்கம்மா கோட்டீஸ்வரமா ஆயிடுமா, கோட்டீஸ்வரனா ஆயிடுவோமா, பெரிய வந்து பெரிய அளவில் நாங்கள் வந்து பணக்காரங்களா ஆயிடுவோமா அப்படின்னு கேட்டால் சொன்னதுதாம்மா.
இப்படி வச்சுட்டு இருக்கணும். என்ன
நம்மளோட உழைப்பு, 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 இறை வழிபாடு, அதுக்கும் மேலே வந்து பாருங்க நம்ம இந்த மாதிரி சில பல சூக்ஷ்ம வழிபாடு எல்லாமே சேர்ந்து தான் நம்மளை உயர்த்துமே தவிர. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பூஜை அறையில் ஒரு முறை அரிசி படியை இப்படி வைங்க, பணப்புழக்கத்திற்கு குறைவே இருக்காது அப்படின்றது தான் எனக்கு கொடுத்துருக்க தலைப்பு. இப்போ இந்த மாதிரியெல்லாம் தலைப்பு நிறைய கொடுக்குறாங்களேம்மா, இந்த மாதிரியெல்லாம் நம்ம சமூக வலைத்தளத்தில் நிறைய விஷயம் பார்க்குறோமே, இதெல்லாம் வந்து லக்கு ஃபேவர் ஆகுமா அப்படின்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு அப்படின்றது தான் நம்ம நிதர்சனமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழிபாடு, நிதர்சனமான உண்மை நம்மளுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்றது. இறை வழிபாடோட கூட சேர்ந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும் போது நம்மளுக்கு வந்து பாருங்க ஒரு சூக்ஷ்ம பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். ஆனா இது மட்டுமே செஞ்சு எனக்கு காசு வரணும் காசு வரணும் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. ஆஹ் இறை வழிபாடு மட்டுமே செஞ்சு எனக்கு காசு வரணும் காசு வரணும் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. உழைக்கணுமா. இறை வழிபாடு அப்படின்றது வந்து பாருங்க நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நம்மளை நல்லவங்களா வாழ வைக்கும், நம்மளை சுத்தி இருக்க நிறைய கெட்டதுகளை நம்மளுக்கு வந்து நம்ம கிட்ட அண்டாதபடி பார்க்கும். இப்போ நம்ம நிறைய விஷயம் பார்க்குறோம் இல்லைங்களா, சமூக வலைத்தளத்துல போன ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு பொண்ணு எப்படி கொடூரமா வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேரால கற்பழிக்கப்பட்டு இறந்துச்சு, இந்த மாதிரி பல கொடுமையான விஷயங்கள் பார்க்குறோம். இந்த மாதிரி கொடுமையான விஷயங்கள்லாம் நமக்கோ நம்ம சார்ந்தவங்களுக்கோ நம்ம குழந்தைகளுக்கோ நம்ம கணவருக்கோ வராம இருக்கணும் அப்படின்னாலேமா இறை கவசம் அப்படின்றது ஒண்ணு வேணும், இறை வழிபாடு அப்படின்றது ஒண்ணு வேணும். அது கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தாராளமா செய்யலாம், தப்பு இல்லை. ஏன்னா நானே வந்துமா கடவுளை ரொம்ப நம்புவேன், நிறைய உழைப்பேன் நிறைய உழைப்பேன், கடவுளை ரொம்ப நம்புவேன். இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு தோத்து போவாது அப்படின்னு நூற்றுக்கு லட்சம் பர்சன்ட் நான் நம்புவேன், அது உண்மையும் கூட. அதே மாதிரி நம்ம உழைப்பு என்னைக்குமே வீண போகாது, இதையும் ரொம்ப நம்புவேன், இதுவும் உண்மையும் கூட. நல்லவங்க என்னைக்குமே கெட்டு போறது இல்லை, இதையும் ரொம்ப நம்புவேன், இதுவும் உண்மையும் கூட. புரியுதுங்களா? ஆக ஆஹ் இதெல்லாம் வந்து இதையே மட்டும் நம்ம செஞ்சுட்டு நம்ம சூப்பரா இருக்கணும் அப்படின்லாம் நினைக்காதீங்கம்மா. எல்லாமே சேர்ந்து செய்யுங்க. ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம பல விதத்துல முயற்சி செய்யணும். அந்த பல விதத்துல செய்யக்கூடிய முயற்சி இதுவாகவும் இருக்கலாம். சரிங்களா? நான் பொதுவாக வந்து பாருங்க வெறும் வந்து ஒரு ஹம்பக்கான விஷயம், ஒரு போலியான விஷயம்லாம் சொல்லவே மாட்டேன். எல்லாத்தையுமே இறையாற்றலோட சேர்த்து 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 தான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, இறை நாமத்தை உச்சரிக்கும் போது அதுக்கான பலன் கண்டிப்பா வந்து கண் கிடைக்கும்மா, கவலையப்பட வேண்டாம். சரி, இப்ப கொடுத்த டாபிக்கு போயிடலாம், சரிங்களா? இப்ப இந்த அரிசி பொதுவா வந்து நம்ம வந்து இப்பெல்லாம் வந்து பாருங்க டம்ளர்ல அளந்து போடுறோம் இல்லைங்களா? இப்ப நாங்க சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது எங்க பாட்டிலாம் கூட படி வச்சிருப்பாங்க. அந்த படி வந்து பாருங்க பித்தளை இருக்கும், செப்பு இருக்கும், மரம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. இப்ப ஒரு சிலது இப்ப முந்திரிலாம் கூட வந்து பாத்தீங்கன்னா டப்பால போட்டு வச்சிருப்பாங்க. அந்த முந்திரிக்கு வந்து பாருங்க சின்ன வந்து வெள்ளி ஆழாக்கு உழக்கு அப்படிம்பாங்க. அந்த வெள்ளி உழக்கு வச்சிருப்பாங்க, புரியுதுங்க? அது அந்த காலத்துல வசதி வாய்ப்பு விவசாயம் நிறைய இருந்துச்சு. இப்ப நம்ம எங்க போறது, நம்ம அப்படிலாம் போட்டால் வீட்டுல வேலைக்காரி வந்து அப்படியே எடுத்து வேலை செய்யறதுக்கு ஆள் வராங்க, வேலையாட்கள் வந்தாங்கன்னா தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்களோ, பேக்குள்ள போட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? சரி, இப்ப அந்த மாதிரி வந்து பாருங்க நம்ம அரிசி அளக்கிறதுக்கு அப்படின்னு அந்த மாதிரி ஆழாக்கு இல்லை படி உழக்கு தான் வச்சுட்டு இருக்கணும். இது வந்து பாருங்க நான் முன்னமே சொன்ன மாதிரி பித்தளை, செப்பு, மரம் இப்படி வச்சுட்டு இருக்கணும். அரிசி அளக்கின்ற படியை வந்து எப்படி நம்ம பாவிக்கிறோம் அப்படின்னா மகாலட்சுமியோட அம்சமாவே பாவிப்போம். அதனால தான் பாருங்க ஆயுத பூஜை அப்ப இந்த ஆழாக்கு படி எல்லாத்தையும் வச்சு விவசாயம் பண்றவங்க அந்த விவசாய ஒரு இதெல்லாம் வச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? ஒரு வீட்டில் வந்து பாருங்க தனம், தானியம், சந்தோஷம் இது மூணுமே வந்து முக்கியம் இல்லைங்களா? எனக்கு வசதி மட்டும் இருக்கு, தனம் மட்டும் இருக்கு, தானியம் இல்லைன்னா எப்படி? தனமும் எனக்கு தானியம் நிறைய இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு எனக்கு அன்ன தரித்திரம் இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் வராம இருக்கணும். தனமும் தானியமும் சந்தோஷமும் குதூகலமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் சுற்றமும் சூழ நம்ம வந்து வாழணும் அப்படின்றத நல்ல வாழ்க்கை இல்லைங்களா? அது எல்லாருக்கும் கிடைக்குதா? எல்லாருக்கும் கிடைக்கிறதுல நம்மளா ஏற்படுத்திக்கலாம். இப்போ வந்து பாருங்க வெள்ளிக்கிழமையான நம்ம மகாலட்சுமி பூஜை அப்படின்றது பண்ணணும். மகாலட்சுமி பூஜை ஒரு பெரிய விஸ்தாரணமா பண்ணணும் அப்படின்றது கூட இல்லைம்மா, எளிமையான முறையில உங்களுக்கு எப்படி தெரியுதோ அப்படி ஒரு மகாலட்சுமி பூஜை அப்படின்றது படிங்க, பண்ணுங்க. மகாலட்சுமி பூஜை பண்ண முடியல அப்படின்னாலும் கனகதாரா ஸ்தோத்திரம் தமிழ்லயே வந்து அழகா வந்துட்டு இருக்கு. பணமழை சொறி பொழியவே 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 அப்படின்னு அழகா வருது. இது வந்து கனகதாரா, நம்ம வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் சமஸ்கிருதத்துல இருக்கிறது நம்மளுக்கு சரியா படிக்க வரல. சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க படிக்கலாம், தெரியாதவங்க என்ன பண்ணலாம், தமிழ்ல அழகா நம்ம படிக்கலாம். பாராயணம் பண்ணிட்டு அதே பலன்தான் அதுக்கும். நம்ம வந்து பாருங்க தாயாருக்கு ஒரு நிவேதனம், ஒரு பால் சார்ந்த நிவேதனம் செஞ்சு வச்சிடலாம். அதுக்கு இல்லை கடையில கூட வாங்கி வைக்கலாம், ஏன்னா பாலுக்கு தோஷம் கிடையாது. வாங்கி வச்சு நம்ம தூப தீபம் கற்பூரம்லாம் காமிக்கும் போது தாயாரனோட கருணை பாத்திரம், கருணை கடாட்சம் அப்படின்றது நம்ம வீட்டுக்கு வந்துடும். நம்ம தாயாரனோட கருணை பாத்திரத்துக்கு ஆளாவோம் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்ப இப்ப இது என்ன பண்ணலாம், ஒரு உழக்கு இல்லை ஒரு படி எடுத்துக்கோங்க. படி எடுத்துட்டு அந்த படிக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க. அந்த படியை வெறுமனே வைக்கக்கூடாது. ஒரு தாம்பாளம், அந்த தாம்பாளத்துல ஃபுல்லும் அரிசி நிரப்பி அதுக்கு மேலே அந்த படியை வச்சிடுங்க. அந்த தாம்பாளத்துக்கும் மஞ்சள் குங்குமம் சந்தனம் வைங்க. படியை வச்சு படியில வந்து சில பல வஸ்துக்கள் அப்படின்றது போடணும். என்னென்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் பச்சரிசி போடுங்க. கொஞ்சம் பச்சரிசி போட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்க வசம்பு, குட்டியூண்டு லகு தேங்காய், நல்ல இவ்வளோ பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து பாருங்க இவ்வளோ மஞ்ச சோழி அப்படின்னு கடையில் கேளுங்க. மஞ்ச சோழி மகாலட்சுமியோட பாவமாக நம்ம, அதாவது மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்ச ஒரு பொருளாக நம்ம பாவிக்கிறோம். ஆக இவ்வளோ மஞ்ச சோழி போட்டுக்கோங்க, இவ்வளோ ஏலக்காய், இவ்வளோ கிராம்பு, இவ்வளோ லவங்கம், ஒரு நாலு வசம்பு, இதெல்லாம் அரிசி கொஞ்சம் அந்த ஆழாக்கில் நிரப்பிடுங்க. அதாவது படியில், அந்த படியில் ஒரு கால்வாசி அரிசி நிரப்பிடுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் போடுங்க. இதெல்லாம் தனித்தனியாக போடுறது கஷ்டமாக இருக்குது, அப்புறம் நாங்கள் த அரிசி எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா ஒரு மஞ்சள் துணி இல்லைன்னா வந்து பாருங்க ஒரு செவப்பு துணியில இது எல்லாத்தையும் வச்சிடுங்க. வைக்கும்போது வாய் வெறும் வாயாக இருக்கக்கூடாது. மகாலட்சுமி தாயோட ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக்கு, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக்கு, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக்கு அப்படி சொல்லிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க விரலி மஞ்சள் ஒரு அஞ்சு ஆறு மஞ்சள் போட்டுக்கோங்க. சில்லறை காசு நல்லா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கோமதி சக்கரம், சங்கு கோமதி சக்கரம் ஒரு அஞ்சு ஆறு கோமதி சக்கரம், இதான் ஆன்லைன்லேயே விற்கிதுமா, இருபத்தி ஒரு கோமதி சக்கரம் அப்படிலாம் வேணும்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு அது போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தங்க காசு இல்லைன்னா தங்கத்தோடு, இப்போ நம்ம அரிசிக்குள்ளேயே போட்டால் நம்ம வந்து மிஸ் பண்ணிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா. ஒரு குட்டி தங்கத்தோடு இல்லை தங்க மோதிரம் ஏதாவது அதில் போட்டுங்க. தங்க மோதிரம் இல்லைன்னா பரவாயில்ல, வெறும் நாணயங்கள் மட்டும் போட்டுருங்க. அப்போ இது எல்லாத்தையும் ஒரு மூட்டையில் முடிஞ்சு அந்த பா கால்வாசி அரிசி நிரப்பியிருக்கீங்க, அதுக்கு மேலே இந்த மூட்டையை விட்டுட்டு அதுக்கு மூட்டையை வச்சுட்டு அதுக்கு மேலே கோபுரமாக அரிசியை வச்சு வச்சுடுங்க. ரொம்ப கோபுரமாக ஓரளவுக்கு குவிஞ்ச மாதிரி. எப்பயுமே நம்ம சாதத்துக்கு அரிசி வடிக்க எடுக்கும் போது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆழக்க தட்டக்கூடாது, தலை தட்டி போடக்கூடாது. அப்படியே கோபுரமாக இல்லை கொஞ்சம் கம்மியாக வேணால் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். தலை தப் தலை வந்து கையை வச்சு இப்படி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தலை தட்டி போடுறது அப்படின்றது கூடாது அப்படிம்பாங்க. அது நம்மளோட வளர்ச்சியை தடைப்பட்டு நிறுத்தும் அப்படிம்பாங்க, நம்மளோட செல்வ செழிப்பை தடைப்பட்டு நிறுத்தும் அப்படிம்பாங்க. அப்போ கோபுரமாக வச்சுட்டு அந்த தாம்பாளத்தில் நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு தாம்பாளத்தில் வச்சே நீங்கள் அரிசி கொட்டுங்க. கொட்டினா கூட கீழே அந்த தட்டில் தான் கொட்டும். அவ்வளோதாம்மா. இது வந்து அன்றைய தினம் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுறீங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி அழகாக கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்கிறீங்க, இல்லைன்னா வந்து பாருங்க மகாலட்சுமி அஷ்டகம் சொல்றீங்க, இல்லை எனக்கு லக்ஷ்மி குபேர பூஜையே செய்ய தெரியுமா அப்படின்னா தாராளமாக லக்ஷ்மி குபேர பூஜை செய்யுங்க. தூப தீப நிவேதனம் எல்லாம் வச்சுட்டு அந்த நிவேதனம்லாம் காமிக்கும் போது தாயாரனோட காலடியில் இந்த படி வச்சுடுங்க. இல்லைன்னா பூஜை ரூம்ல பூஜை அறையில ஒரு மத்தியமத்துல இந்த படியை வச்சுடுங்க. அவ்வளோதான் அரிசி நிரப்பின படி. அதுக்கப்புறம் நீங்கள் சுவாமி கும்பிட்டுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு, பொதுவாகவே நம்ம எந்த பூஜை செஞ்சீங்க அப்படின்னாலும் க்ஷமாபானம் கேட்கணும். அம்மா தெரிஞ்சோ தெரியாமையோ அறிஞ்சோ அறியாமையோ பேசும்போது தடுமாற்றம், நாக்கு வந்து பாருங்க பொருளும். இப்போ நான் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு சில வார்த்தைகள் வந்து பொருளும், தடுமாறும். ஒரு சில பூஜைகள் மக்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னும் போது நாக்கு பெருசா தடுமாறும். அந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி நடக்கிறது சகஜம் தானே. அந்த மாதிரி உங்களுக்கும் வரும். தெரியாமையோ தெரிஞ்சோ அந்த ப்ரொனன்சியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உச்சரிப்புல சில பல தவறுகள் நடக்கலாம். அப்போ அம்பிகை கிட்ட மகாலட்சுமி கிட்ட நீங்க யாரை கும்பிட்றீங்களோ, என் வாயில எப்பயுமே அம்பிகை ஈசன் தான் வரும். இப்போ நீங்க மகாலட்சுமி தாயாரை கும்பிட்றீங்கன்னா தாயார்கிட்ட நீங்க க்ஷமாபானம் கேட்டுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தோடு அந்த ஸ்வீட் சாப்பிடுங்க. இந்த தட்டுல அரிசி நிரப்பி படியில அரிசி அந்த சில பல வஸ்துக்கள் போட்டு அரிசி வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, இதை எடுக்கவே கூடாது. வெள்ளிக்கிழமை தோறும் மாற்றலாம், இல்லைன்னா மாதத்துல ஒரு வெள்ளிக்கிழமை மாற்றலாம். மாற்றிட்டு அந்த அரிசியை வந்து நம்ம என்ன பண்ணலாம், சாப்பாட்டுக்கு நம்ம சாப்பாடு செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தாயாருக்கு சக்கரை பொங்கல் செய்கிறீங்க, ஸ்வீட் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். எதுனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. தேங்காய் சாதம், எலுமிச்சம் சாதம், புளி சாதம், எதுனாலும் செஞ்சுக்கோங்க. இந்த சில பல வஸ்துக்கள் உள்ளே போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து அப்படியே மூட்டையாக வச்சுடுங்க. திருப்பி அதே மாதிரி செய்யணும். எளிமையான விஷயம். இதில் நாங்கள் வந்து பாருங்கம்மா, கோட்டீஸ்வரமாக ஆயிடுமா, கோட்டீஸ்வரனா ஆயிடுவோமா, பெரிய வந்து பெரிய அளவில் நாங்கள் வந்து பணக்காரங்களா ஆயிடுவோமா அப்படின்னு கேட்டால், நான் முன்ன சொன்னதுதாம்மா, நம்மளோட உழைப்பு உழைப்பு உழைப்பு, இறை வழிபாடு, அதுக்கும் மேலே வந்து பாருங்க நம்ம இந்த மாதிரி சில பல சூக்ஷ்ம வழிபாடு எல்லாமே சேர்ந்து தான் நம்மளை உயர்த்துமே தவிர இது ஒன்று மட்டுமே உயர்த்தும் அப்படின்னு நான் சொல்லலம்மா, அது உண்மையும் கூட. சரி, இப்போ இந்த மாதிரி இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், அம்மா எங்கள் குடும்பத்தில் நான் நிறைய சுவாமி கும்பிட்றேம்மா, ஆனால் எனக்கு கடவுளோட கடாட்சமே கிடைக்கல, என்ன காரணமாக இருக்கலாம்? சுய ஜாதகம் காரணமாக இருக்கலாம். அம்மா நான் சாமியே கும்பிட முடியலம்மா, என்ன காரணமாக இருக்கலாம்? சுய ஜாதகம் காரணமாக இருக்கலாம். அம்மா பிள்ளைங்களை பொத்தி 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 வளர்க்குற பிள்ளைங்க ஒன்றும் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குதும்மா, பிள்ளைங்க கேட்க மாட்டேங்குது, கணவன் பேச்சு கேட்க மாட்டேன்றான், எனக்கு யாரும் சொந்த பந்தம் எதுவுமே அமையலம்மா, இதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம்? சுய ஜாதகம் காரணமாக இருக்கலாம். அம்மா வீடு கட்டணும்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறோமா, வீடு கட்டவே முடியல, இதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம்? எல்லாத்துக்கும் சுய ஜாதகம் காரணமாக இருக்கலாம். குழந்தை குட்டினே எனக்கு அமையலம்மா, சுய ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து பாருங்க பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் எப்படி இருக்கு, இப்படி நிறைய விஷயங்களை நம்ம சுய ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கலாமா. எனக்கு செய்வின தோஷம் இருக்குமான்ற ஒரு பயம் இருக்குமா, ஒரு சந்தேகம் இருக்கு, சுய ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். இதெல்லாம் தீர்வு. நாங்கள் வந்து பரிகாரம் அப்படின்னு போகும்போது லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் அப்படியெல்லாம் கேட்குறாங்கம்மா, நாங்கள் என்ன பண்ண முடியும்? இல்லைம்மா, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. எளிமையான விதத்தில் நீங்களே வந்து பாருங்க வீட்டில் பூஜை செஞ்சு இந்த நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உத்தமமான பரிகாரங்கள், சூக்ஷ்மமான பரிகாரங்கள் இதெல்லாம் நாங்களே மக்களுக்கு நேரடியாக சொல்லி கொடுக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக என்ன பண்ணுங்க, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. ஸ்டாஃப் உடனே ஜாதகம் அனுப்ப சொல்லுவாங்க, ஜாதகம் அனுப்புங்க. இந்த என்ன கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு வைப்பாங்க. அதாவது இந்த இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகளுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க, ஃபஸ்ட்டு சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு விதிமுறைகள் சொல்லுவாங்க. அந்த விதிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு தாராளமாக என்கிட்ட பேசலாம். நாங்கள் நிறைய பூஜை முறைகள், பூஜை விதிகள் எல்லா நியமங்களோட ஆன்லைன்லேயும் சொல்லி கொடுக்குறோம், நேராக வர வச்சும் சொல்லி கொடுக்குறோம். விருப்பம் இருக்கவங்க தாராளமாக சேர்ந்து பயன்பெறலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.